நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரத்தில் இன்றைக்கி பேரிச்சை மரம், டேட் பாம் ட்ரீ, டேட் ட்ரீன்னு சொல்லுவாங்க. நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பேரிச்சை மரம். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் நம்ம நாட்டு ஈச்ச மரத்தை பற்றி பார்த்துருக்கோம். அதை விட இது பெரிய மரமாக இருக்கும் பார்க்குறதுக்கு, இலைகள் பெரிய அளவில் இருக்கும். நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பேரிச்சை மரத்தோட பேரிச்சை பழத்தை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த பேரிச்சை மரம் டெசர்ட் பாலைவன பகுதிகளில் தான் அதிக அளவில் வறட்சியை தாங்கி வளரக்கூடிய மரம். பேரிச்சம்பழம் நம் அனைவரும் சாப்பிடக்கூடிய ஒன்று. இந்த பேரிச்சம்பழத்தில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. உடலுக்கு சத்துக்களை கொடுக்கக்கூடிய ஒரு பழமாக இந்த பேரிச்சம்பழம் திகழுது. அது மட்டும் இல்லாமல் இந்த பேரிச்சை மரத்தோட மகரந்தம், போலன் கிரைன்ஸ், அந்த மகரந்தத்தை மருத்துவத்துக்காண்டி உபயோகப்படுத்தலாம். இந்த பெரிய பேரிச்சை மரத்தோட மரங்கள் கட்டுமான வேலைகளுக்காண்டி உபயோகப்படுத்துகிறாங்க. இதோட இலைகளை கைவினைப் பொருட்கள் தயாரிக்க உபயோகப்படுத்துகிறாங்க. நண்பர்களே, பேரிச்சம்பழத்தில் அதிக அளவு இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சால்யூபிள் ஃபைபர்னு சொல்லக்கூடிய நீரில் கரையக்கூடிய நார்ச்சத்து இதில் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் விட்டமின் சி அதிகமாக இருக்குது, புரோட்டீன் இதில் அதிகமாக இருக்குது, மெக்னீசியம் அதிகமாக இருக்குது, பொட்டாசியம் இதில் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மேங்கனீஸ் இதில் அதிகமாக இருக்குது. இந்த பேரிச்சம்பழம் சாப்பிட்றதுனால இதில் லைகோபின்ற சத்து நம்மளுக்கு கிடைக்கிது. பீட்டா கரோட்டின் சத்து இது நம்மளுக்கு கிடைக்கிது. இப்படி அதிகமான சத்துக்கள் கொண்ட இந்த பேரிச்சம்பழத்தை நம்ம அடிக்கடி உணவில் சாப்பிட்டுட்டு வரனால மலச்சிக்கல் வராமல் பாதுகாத்துக்கலாம், எலும்புகள் பலவீனம் அடையாமல் பாதுகாத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உடம்புல ஹீமோகுளோபினோட அளவு அளவை கூட்டக்கூடியது இந்த பேரிச்சம்பழம். இரத்த சோகை வராமல் தடுக்கக்கூடியது. நண்பர்களே, பேரிச்சம்பழத்தை ஒரு நான்கைந்து பேச்சு பேரிச்சம்பழத்தை விதையை நீக்கிவிட்டு சிறு துண்டுகளாக நறுக்கி அதோட ஒரு அஞ்சுலேருந்து பத்து உலர்ந்த திராட்சை போட்டு நீரிட்டு காய்ச்சி இரவு நேரங்களில் அந்த நீரோடு சேர்த்து அந்த பழத்தையும் பருகி வரனால சாப்பிட்டுட்டு வரனால மலச்சிக்கலை இது போக்கக்கூடியது. இதில் நீரில் கரையக்கூடிய ஃபைபர் நார்ச்சத்து இதில் அதிகமாக இருக்குது. அதனால் மலச்சிக்கல் வராமல் இது பாதுகாக்கக்கூடியது.
நண்பர்களே, எலுமிச்சை பேரிச்சம்பழத்தை ஒரு நான்கைந்து பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கிட்டு விதையை நீக்கிவிட்டு சிறு துண்டுகளாக நறுக்கி அதோட ஒரு அரைக்கரண்டி மல்லிப்பொடி, மல்லித்தூள், தனியா தூள் சேர்த்து நீரிட்டு காய்ச்சி காலை மாலைன்னு குடிச்சிட்டு வர்றதுனால இது வந்து ஒரு டையூரிக் ஆகும். யூரினை நல்லா வெளியேற்றக்கூடியது கூடியது. சிறுநீர் பாதையில் ஏற்படுற தொற்றுகளை இது தடுக்கக்கூடியது. நா வறட்சியை இது போக்கக்கூடியது. எச்சிலை நன்றாக சுரக்க வைக்கக்கூடியது. அதிதாகத்தை இது போக்கக்கூடியது. நண்பர்களே, இந்த பேரீச்ச மரத்தோட மரங்கள் கட்டுமான வேலைகளுக்காண்டி உபயோகப்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பேரீச்ச மரத்தோட இலைகளை அதிக அளவில் கைவினைப் பொருட்கள் செய்கிறதுக்காண்டி உபயோகப்படுத்துகிறாங்க. இந்த பேரீச்சம் மரத்தோட பூக்கள் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகான பூக்களை கொண்ட இந்த பேரிச்சம்பழம் பேரிச்சம்பழ மரம். இந்த பூக்கள்லேருந்து வர்ற மகரந்தம், போலன் கிரைன்ஸ், அது கடைகளில், நாட்டு மருந்து கடைகளில், அனைத்து கடைகள்லேயும் டேட் போலன்ற பேரில் அதிக அளவில் கிடைக்கக்கூடியது.
அதிக அளவில் மருத்துவத்துக்காண்டி பயன்படுத்துகிறாங்க.
அந்த போலன் கிரைன்ஸை மருத்துவத்துக்காண்டி அதிகமாக உபயோகப்படுத்துகிறாங்க. நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த பேரிச்ச மரத்தோட பூக்கள். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகான பூக்களாக இருக்கும். இதிலிருந்து வர்ற மகரந்தத்தை மருத்துவத்துக்காண்டி உபயோகப்படுத்துகிறாங்க. இது அனைத்து கடைகள்லேயும் டேட் போலன்ற பேரில் கிடைக்கக்கூடியது. இந்த போலனை வாங்கி ஒரு அரை கரண்டிலேருந்து ஒரு கரண்டி வரைக்கும் எடுத்து அதோட தேன் கலந்து சாப்பிட்லாம். அல்லது அரை கரண்டி இல்லாட்டினா ஒரு கரண்டி எடுத்து பாலோடு சேர்த்து காய்ச்சி இனிப்பு சேர்த்து குடிச்சிட்டு வரலாம். அப்படி குடிச்சிட்டு வரனால ஆண் பெண் மலட்டுத்தன்மையை இது போக்கக்கூடியது. மேல் ஃபீமேல் இன்ஃபர் இன்ஃபர்டிலிட்டி சரியாகும். ஆண்களுக்கு விந்தணு குறைபாடு சரியாகும். பெண்களுக்கு முறையற்ற மாதவிலக்கு சரியாகும். அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு கருத்தரி கருத்தரிப்பதற்கான வாய்ப்புகளை அதிகரி அதிகப்படுத்தக்கூடியது இந்த போலன், டேட் போலன் சொல்லக்கூடிய மகரந்தம். நண்பர்களே, இந்த டேட் போலனில் அதிகமான விட்டமின்ஸ், மினரல்ஸ், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஹார்மோனல் ஹார்மோனல் இன்பேலன்ஸ் இதை சாப்பிட்டுட்டு வரனால சுரப்பிகளில் ஏற்படுற குறைபாடுகளை இது சரி செய்யக்கூடியது.
எலும்புகளுக்கும் சதைகளுக்கும் பலத்தை கொடுக்கக்கூடியது. உடல் வீக்கத்தை இது குறைக்கக்கூடியது. நண்பர்களே, பேரிச்சம்பழத்தை பழமாகவும் சாப்பிடலாம். அது மட்டும் இல்லாமல் காய்ந்த பேரிச்சங்காய்களும் கடைகளில் கிடைக்கும். அதோட பாலோடு சேர்த்து காய்ச்சி குடிச்சிட்டு வரனால ரத்த சோகையை அது போக்கக்கூடியது. நண்பர்களே, பேரிச்சம் பழத்தை சாப்பிட்டுட்டு நம்ம அந்த விதையை தூக்கி போட்டுருவோம். அந்த பேரிச்சம் விதையை பால் சேர்த்து ஒரு கல்லில் நல்லா உரசி அந்த பசையை கண்மை போல் போட்டுட்டு வரனால, கண் இமைகளில் போட்டுட்டு வரனால கண் நோய்கள் வராமல் இது தடுக்கக்கூடியது. கண் வலி, கண் சிவப்பு, கண் எரிச்சல் அனைத்தையும் போக்கக்கூடியது. பாலோடு சேர்ந்து உரசி இடக்கூடிய இந்த பேரிச்சம் விதை. நண்பர்களே, ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் நெய் விட்டு அதோட பேரிச்சம்பழம் சிறு துண்டுகளாக நறுக்கி ஒரு நாலஞ்சு பேரிச்சம்பழத்தை போட்டு அதோட முந்திரி பருப்பை ஒரு நான்கைந்து முந்திரி பருப்பை பொடி செஞ்சு போட்டு நீர் சேர்த்து காய்ச்சி அதை அப்படியே வடிகட்டாமல் குடித்து வரதான் குடிச்சிட்டு வரனால உடல் மெலிந்து இருப்பவர்களுக்கு சதைப்பற்று ஏற்படும். இதில் ஊட்டச்சத்து அதிகமானது. இதோட பால் சேர்த்தும் குடிக்கலாம். இதில் விட்டமின் சி அதிகமாக இருக்குது, அயன் கண்டென்ட் இதில் அதிகமாக இருக்குது, அமினோ ஆசிட்ஸ் இதில் அதிகமாக இருக்குது, பாஸ்பரஸ், மெக்னீசியம், மேங்கனீஸ் போன்ற சத்துக்கள் இதில் அதிகமாக இருக்குது. நோயுற்றவர்கள் இந்த பேரிச்சம்பழம், முந்திரி பருப்பு, பால் சேர்ந்து இந்த கலவையை குடிச்சிட்டு வரனால வெகு சீக்கிரம் அவர்களுடைய உடல் தேறும். நண்பர்களே, இரவு நேரத்தில் ஒரு ஏழு எட்டு பேரிச்சம்பழத்தை விதையை நீக்கி நீரில் ஊற வைத்துவிட்டு காலை அதை அரைத்து குடித்து வருவதால் மலச்சிக்கல் சரியாகும். நண்பர்களே, கருவுற்ற பெண்கள் பேரிச்சம்பழத்தை அன்றாடம் ஐந்தாறு ப ஐந்தாறு பேரிச்சம்பழத்தை பால் சேர்த்து சாப்பிட்டுட்டு வரனால ஹீமோகுளோபின் அளவு கூடும், இரத்த சோகை வராமல் தடுக்கும், மலச்சிக்கலை போக்கக்கூடியது. நண்பர்களே, வளரும் சிறு குழந்தைகளுக்கு பேரிச்சம்பழத்தை நசுக்கி தேன் சேர்த்து கொடுத்து வருவதால் எலும்புகள் பலம்படும், நரம்புகள் பலம் பெறும், மூளை வளர்ச்சி நன்றாக இருக்கும். நண்பர்களே, அன்றாடம் இரவு பேரிச்சம்பழத்தை ஒரு நான்கைந்து பேரிச்சம்பழத்தை தின்றுவிட்டு பால் குடித்து வருவதால் மலச்சிக்கலை இது போக்கக்கூடியது. இதில் இரும்பு சத்து அதிகமாக இருப்பதால் இரத்த சோகையை அனிமியா அனிமியாவை சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, இரத்த சோகை உள்ளவர்கள் அன்றாடம் பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டுட்டு வரனால இரத்த சோகை சரியாகும். காய்ந்த பேரிச்சம்பழத்தை ஒரு மூணுலேருந்து நாலு பேரிச்சம்பழத்தை தேனில் ஊற வச்சு இரவு படுக்கும்போது சாப்பிட்டு விட்டு பால் குடித்து வருவதால் இரத்த சோகை வெகு விரைவில் சரியாகும். நண்பர்களே, பேரிச்சம்பழம் மரத்தோட குருத்துகளை, இளங்குருத்துகளை சிறு துண்டுகளாக நறுக்கி அதோட பனங்கற்கண்டு நீர் சேர்த்து காய்ச்சி மாதர்கள் குடித்து வர்றதுனால தடைப்பட்ட மாதவிலக்கை இது சரி செய்யக்கூடியது. கருப்பை நோய்கள் அனைத்தையும் இது சரி செய்யக்கூடியது. வெள்ளைப்போக்கை இது சரி செய்யக்கூடியது. சொட்டு சொட்டாக சிறுநீர் வெளியேறுவதை சரி செய்யக்கூடியது.